ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம Stylo Fabricல இன்றைக்கி நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாந்தினி டிசைனில் cotton saree, pure cotton saree சம்மருக்காக நம்ம மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நம்ம இப்போ ஒரு ஒரு கலெக்ஷனாக பார்த்துடலாம். கலர்ஸ் எல்லாமே நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஐநூற்றம்பது ரூபா மட்டும்தான். தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி ஃபுல்லாகவே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்து விட்றோம். வெறும் ஐநூற்றம்பது ரூபா மட்டும்தான். ரெண்டு சாரீ எடுத்தீங்கன்னா, நம்ம சம்மருக்காக ரெண்டு சாரீ எடுத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாவுக்கு கொடுக்குறோம். ஃப்ரீ ஷிப்பிங் வேறு உங்களுக்கு. ஒரு கலராக காமிக்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பரை நம்ம வீடியோவுக்கு மேலே கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஒரு சாரீ எடுத்திங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா, ரெண்டு எடுத்திங்கன்னா ஆயிரம் ரூபாய் வந்துடும். அது மட்டும் இல்லை, தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்றோம். சூப்பராக இருக்குது. ஒரு ஒரு கலருமே நல்லாயிருக்கும். கலெக்ஷன் எல்லாமே நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. Pure cotton saree, pure cotton saree அஞ்சரை மீட்ரு இருக்கும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் எல்லாருக்குமே, இந்த பாந்தினி சாரீ வந்து எல்லாருக்குமே தெரியும், வாங்கியிருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும். அஞ்சரை மீட்ரு இருக்கும். நல்லா லென்த்து வந்து பார்த்திங்கன்னா ஹைட் நல்லாவே இருக்கும். ரொம்ப ஹைட்டாக இருக்கவங்க கூட வியர் பண்ணிக்கலாம். நம்ம சம்மருக்கு சூப்பரான சாரீ. ரொம்ப வந்து நைஸாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். வெயிலுக்கு கட்டிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆஃபீஸ் வேர்க்கும் நல்லாயிருக்கும். ரெகுலராக நம்ம வந்து கட்டிக்கிறதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப வயசானவங்களுக்கு கூட நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். ஒரு சாரீ எடுத்திங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா, ரெண்டு எடுத்திங்கன்னா ஆயிரரூபா வரும். ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோங்க சாரீ. சம்மர் கலெக்ஷனு, கலர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம பாந்தி நம்மக்கிட்ட அதிகமாக வந்து நம்மக்கிட்ட ரொம்ப சேல் ஆகிற சாரீ இதுதான். அதனால தான் நம்ம பாந்தினி கேட்டுகிட்டே இருந்தாங்க. இப்போ சம்மருக்காக நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஒரு சாரீ எடுத்திங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா, ரெண்டு சாரீ எடுத்திங்கன்னா ஆயிரரூபா மட்டும்தான். Pondicherry and Tamil Nadu all over free ஷிப்பிங்கில் கொடுத்துட்றோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. அழகாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு சாரியுமே சூப்பராக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே நல்லா வந்திருக்கு இந்த தடவை. சம்மருக்கு கட்டிக்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. சூப்பராக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் ஒரு கலர் பாருங்கள். சாரீ பார்த்தீங்கன்னா அஞ்சரை மீட்ரு இருக்கும். வித்தவுட் ப்ளவுஸ் சாரீ. ரெண்டு சாரீ எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரரூபா வந்துடுங்க. கலர்ஸு கலெக்ஷன் எல்லாமே பார்த்துருப்பீங்க. எந்த கலர் பிடிக்குதோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.